மாவீரட்ட படத்தை நான் துணி அடிச்சு கொண்டு வந்திருக்கிறேன் வேற அவனும் அடிச்சு கொண்டு வந்தவனோ இத பெருமையோட பார்க்காமல் புது அவங்கள பேரு மாவிதல அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம் தற்போது நான் பதிவிடுகின்ற பதிவுகள் அனைத்தும் மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் தினத்தண்டு இடம்பெற்ற ஒரு துன்பகரமான பதிவாக இது அமைகிறது இரண்டு மாவீரர்களின் உருவப்படம் பொருந்திய பதாகை கிழிக்கப்பட்டு வீசப்பட்டதோடு அங்கு சின்ன பதட்ட நிலைகம் உருவாகி இருந்தது இது சம்பந்தப்பட்ட ஒரு காணொளியாக தான் இது அமைகிறது இது ஏன் நடந்தது எதற்காக நடந்தது என்பது தெரியவில்லை அங்கு நடந்த பதிவினை அப்படியே பதிவிடுகின்றேன் குறிப்பாக இது சம்பந்தப்பட்டவர்களின் கவனத்துக்கு இது சம்பந்தப்பட்டவர்கள் தயவு செய்து இப்படியான செயற்பாடுகளை தவிர்த்திருக்க வேண்டும் என்பதே அங்கு நின்ற மக்களின் கருத்தாக இருந்தது பொதுவாக ஏற்பாடு குழுவினருக்கும் அதோடு மக்களின் பார்வைக்காகவும் புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற உறவுகளின் பார்வைக்காகவும் இதை விடுகின்றேன் இந்த காணொளிக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அங்கு நடந்த நிகழ்வினை அப்படியே பதிவிடுகின்றேன் வேற உறவுகளே முதன் முதலாக எனது காணொலியை பார்ப்பவர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து காணொலியை பாருங்கள் அங்கு நடந்த சம்பவத்தோடு இணையலாம் போராடுகளை போராட்டத்துல செந்த மாவீனர் செத்தாது அது கூட தெரிஞ்சால இவங்களுக்கு ஒரு ஒரு வந்து கலட்டு அறிய சொல்லி குளுங்க அறிதா வஞ்ச நீங்களே பாருங்க வஞ்ச நாங்களும் மரியாதல கலட்டுவோம்னு சமமாகப்பட்டனர் காவலர்க்கு காவலர்க்கு அமில அரசியம் மாதிரி இது ஒரு வந்து சரியான ஒரு தீர்வு கிடைக்கும்ன்றேன். நான் போறேன் இந்த பொள்ளினாடு எஞ்சிரோம். தேசத்திலே இருக்கு. உலம்பேர் உலாவியா, தேசத்திலே நீங்க ஆட்ஜ காசுல செய்யரியல். நீங்க காசுல ஆ

அங்க <laughs>

சரிய நாம் வந்து

பிச்சரிஞ்சிட்டு போறாங்க அதுவும் ஒரு புலம்பெயர் ஒரு சொட்டு சொட்டு நிதியலா மாவிரட்ட இதுவழையா எல்லாருக்கும் அடிச்சு மாவீரட்ட படத்தை கொஞ்சம் நச்சு வசப்பட்ட இந்த மாவீரட்ட படத்தை நான் துணிவா அடிச்சு கொண்டு வந்திருக்கிறேன் வேற அடிச்சு கொண்டு வந்தவனும்

இதென்ன நிகழும்? ஏது இங்க வந்து புறந்து Nirvaan கேக்குறாங்க. ஐயா இது வந்து

தமிழ் அடிவாடிக்க அது மா சகோதரம் சகோதரன் சோதரம் ஒத்து வைக்கிறான் செய்யலாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் மக்களுக்கும் மாவீரருக்கும் ஒரு முடிவெடுத்து கொடுத்தாங்களே இல்லத்தானே இப்படி ஒரு மாவீரர்கள் இல்லா உருமாற வந்த மக்கள் மார்களால மக்கள் நடக்க வேண்டியதுது முழு ஜெயிக்கறியானேன் நான் தான் அவங்க இல்ல வேதனைக்கு ராதியா போறது மாவீரர்கள் மக்கள் ஒதுமைல காவலா போறது நம்மதுக்கு ஏய் என்னது மாவீரர்கள் வந்து மாத்தணும் போறாங்க ஒரு குடும்பத் தவிர் பாஸ் பண்றேன்

பிரியமான சகோதரங்களே மே பதினெட்டாம் நாள் தமிழ் மக்களாகிய நம்ம ஒவ்வொருவருக்கும் ஒரு உணர்வீழ்ச்சியின் நாள் ஒரு துக்கத்தின் நாள் ஒரு அழிவின் நாள் பேருந்து உலகத்துக்கும் தமிழ் மக்களாகிய நாங்கள் கொத்து கொத்தாக இனவழிப்புக்குள்ளாக்கப்பட்டோம் என்று